விஜய் அவர்கள் முந்தா நேத்து கரூர்ல சுற்றுப்பயணம் போயிருக்கும் போது கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்காங்க. இந்த அளவுக்கு உயிரிழந்திருக்கு இந்த அசம்பாவித சுச்சுவேஷனுக்கு யார் அக்கௌண்டபிலிட்டி இருப்பாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியல. அதாவது தவெக தரப்பினரோ ஆளும் திமுக அரசை குற்றம் சுட்டிட்டு இருக்காங்க. அதுவே திமுக அரசோ இவங்க வந்து அந்த கொடுத்த கட்டுப்பாடுகளை ஃபாலோவே பண்ணல, அதனாலதான் இவங்களுக்கு இப்படி ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த நிலையில தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டு இருக்காங்க. அதாவது என்னோட வாழ்நாளிலே இந்த அளவுக்கு ஒரு வலி மிகுந்த தருணத்தை நான் பார்த்ததில்லை. என்னோட மனது ஃபுல்லா வலி மட்டும்தான் இருக்கு. நானும் மனிதன் தான். அங்க கரூர்ல அத்தனை பேர் உயிரிழந்ததுக்கு அப்புறமா என்னால மட்டும் எப்படி திரும்ப சென்னைக்கு வரணும்னு தோணும்? நான் அங்கேயே தான் இருக்கணும்னு நினைச்சிருந்தேன். ஒருவேளை நான் கரூருக்கு போயிருந்தா அதையே காரணமா கொண்டு இன்னொரு கலவரம் கூட அங்க நடந்திருக்க கூடும். அதனால்தான் நான் திரும்பவும் சென்னைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வாட்டி நான் சுற்றுப்பயணம் போகும்போதும் அந்த இடத்துல எந்த இடத்துல எல்லாம் மக்களுக்கு பாதுகாப்போ அந்த இடங்களா தேர்வு செஞ்சுதான் நாங்க போலீஸ் கிட்ட பெர்மிஷன் கேட்டோம். எந்த வகையிலும் மக்களோட சேஃப்டிக்கு காம்ப்ரமைஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட தான் நாங்க போயிட்டு இருந்தோம். ஆனா ஏதோ நடக்கக்கூடாது நடந்துருச்சு. கிட்டத்தட்ட நாங்க ஒரு 5 மாவட்டங்களை சுற்றுப்பயணம் போயிருப்போம். ஆனா கரூர்ல மட்டும் எப்படி இந்த மாதிரி ஒரு கலவரம் நடக்குது, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு. மேலும் முதலமைச்சர் அவர்களுக்கு, சிஎம் சார், நீங்க ஏதாவது பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்ன மட்டும் ஏதாவது செய்யுங்க, என்னோட சுற்றி இருக்கிறவங்க எதுவுமே செய்யாதீங்க. நான் வந்து இந்த பனையூர் அலுவலகத்திலோ இல்லை என்னோட வீட்லயோ தான் இருப்பேன். உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னா என்ன மட்டும் டார்கெட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சவாலையும் விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாம தவெக இதுக்கப்புறம் எப்படி செயல்பட போகுது அப்படின்னு எல்லார்கிட்டயும் ஒரு கேள்வி எழுந்த நேரத்துல தவெக அப்படிங்கிறது இன்னொரு ஸ்ட்ராங்கா, இன்னொரு தைரியமிக்க இயக்கமா இன்னும் போராடிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு வீடியோவோட முடிச்சிருக்காரு. இந்த நிலையில தான் விஜய் அவர்களுக்கு நம்ம ஒரு 5 கேள்விகளை வைப்போம். அதாவது கரூர்ல இன்சிடென்ட் நடந்தது கிட்டத்தட்ட 27ஆம் தேதி, இன்றைக்கு 30ஆம் தேதி. கிட்டத்தட்ட 3 நாட்கள்ல விஜய் அவர்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு? கிட்டத்தட்ட திருச்சியில அவருக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பும் வாய்ப்பும் கிடைச்சது. அதே மாதிரி விஜய் அவர்கள் வீட்டுக்கு வந்த உடனே கூட இதே மாதிரி ஒரு வீடியோ எடுத்து ஒரு இரங்கல் செய்தியை கொடுத்துருக்கலாம். ஆனா கிட்டத்தட்ட 3 நாட்களாக அவர் ஏன் மௌனம் காத்தாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருந்திருக்கு. என்னடா திமுக கார மாதிரியே பேசுறியா, அவர் எப்ப இரங்கல் செய்தி போடுவாரு அப்படிங்கறத அவர் தான் முடிவு பண்ணணும், நீ ஒண்ணே எங்களுக்கு எப்படி கட்சி நடத்தணும் அப்படின்னு சொல்லாத அப்படின்னு பல பேரும் கமெண்ட் பண்ணிருப்பீங்க. அதாவது ஒரு இரங்கல் செய்தி அப்படிங்கிறது அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா நான் மக்களோட தான் இருக்கேன், அவங்களுக்கு என்னோட ஆழ்ந்த இரங்கல்கள் அப்படின்னு போறது ஒன்னும் தப்பு இல்லைங்க. அதுக்கு ஒரு 3 நாட்கள் காத்திருக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே மக்களை இழிவுபடுத்துற ஒரு செயல் தான் அப்படின்னு தான் பார்க்க தோணுது. அது மட்டும் இல்லாம ஒரு குறித்த நேரம் மக்களுக்கு வந்து இந்த நேரத்துல தான் வந்து பரப்புரை மேற்கொள்ள போறேன் அப்படின்னு மக்கள் கிட்ட ஒரு டைம் கொடுக்கப்படுது. ஆனா விஜய் அவர்கள் ரொம்ப பொறுமையாக ஒரு 8:45 நாமக்கல் வரேன் அப்படின்னு சொன்னா 8:45 தான் சென்னையில இருந்தே கிளம்புறாரு. அவர் அங்க போயிட்டு நாமக்கல்ல பேசும்போது மணி 2:30. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 12 மணிக்கு நான் கரூர்ல பேசுவேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் கரூர்ல பேசும்போது கிட்டத்தட்ட மணி 8. அதாவது மக்கள் கிட்டத்தட்ட கரூர்ல ஒரு 12 மணிக்கு விஜய் வராரு அப்படின்னா அங்க ஒரு 10 மணி இருந்தா மக்கள் கூட ஆரம்பிச்சிருப்பாங்க. மணி 8 ஆகும் போது கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரம் ஒரே இடத்துல சாப்பாடு சாப்பிட்டாங்களா, தண்ணி குடிச்சாங்களா, இல்ல கழிவறைக்கு போனாங்களா எதுவுமே தெரியாது. குழந்தைகள், பெண்கள் அப்படின்னு எல்லாருமே ஒரே இடத்துல நின்று இருக்காங்க. எங்க நம்ம இந்த இடத்த விட்டு போனோம்னா விஜய் அவர்களை கரெக்டா பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இடம் பிடிச்சிட்டோம், அதனால நம்ம இந்த இடத்த விட்டு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அதே இடத்துல தண்ணி கிடைக்காம சாப்பாடு கிடைக்காம நின்றுட்டு இருந்தாங்க. விஜய் அவர்கள் குறித்த நேரத்துல ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனோம் அப்படின்னா அவர் அதே டைமுக்கு போயிருவாரு அப்படின்னு பலரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா ஒரு பரப்புரை அப்படின்னு வந்துட்டா இங்க பாருங்க என் பின்னாடி இவ்வளவு கூட்டம் இருக்கு அப்படின்னு அவரோட செல்வாக்கை நிரூபிக்கிறதுக்காக தான் அவர் இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்றாரோ அப்படின்னு ஒரு பெரிய கேள்வியும் எழுது. அது மட்டும் இல்லாம அவர் இவ்வளவு கூட்டத்தை இவ்வளவு நெரிசலையும் தாண்டி ஒரு பரப்புரை மேற்கொள்றதுக்கு வராரு. அந்த இடத்துல தவெகவினர் ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு நீதிமன்றமும் அறிவித்திருக்கு. கட்சியோட தலைவர்கள் தான் இவங்க எல்லாத்தையும் பாதுகாத்துக்கணும், அவங்க எல்லாம் தான் அதுக்கு அக்கௌண்டபிலிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த அளவுக்கு தொண்டர்கள் வந்து மரத்து மேல ஏறுறதையோ இல்ல அந்த மின்கம்பத்து மேல ஏறுறதையோ அவங்க எந்த விதத்திலையும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது விஜய் அவர்கள் தனக்கு கூறுற கூட்டத்தை வந்து ரசிக்கிறாரு. ஆனா அந்த கூட்டத்திற்கு பாதுகாப்பு அப்படின்னு வந்துட்டா அவர் வந்து அந்த பொறுப்பை ஏற்க மறுக்கிறாரோ அப்படின்னு தான் தோணுது. அது மட்டும் இல்லாம ஒரு குழந்தை ஏதா வந்தது அப்படின்னா நம்ம திருவாரூர்ல கூட பார்த்தோம். அவர் அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு குழந்தை வந்துச்சுன்னா அதுக்கு அப்படியே ஒரு மாலை போடுறது. ஏற்கனவே தவெக தலைமையிலிருந்து குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணிகள் யாரும் வரக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா விஜய் அவர்கள் கிட்டேயே அவரோட பரப்புரைக்கு அவரிடமே ஒரு குழந்தை எடுக்க வரப்பட்டா அவரே அதுக்கு மாலை போட்டு அது ஒரு என்கரேஜும் பண்றாரு. அதாவது அவரே அவங்க நிர்வாகிகள் கிட்ட சொல்லிருக்கலாம் இல்லையா, குழந்தைகள் எதுவும் எடுத்துட்டு வராதீங்க அப்படின்னு அவர் அங்கேயே கண்டிச்சிருந்தாரு அப்படின்னா இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட 10 குழந்தைகள் கரூர்ல உயிரிழந்திருக்க மாட்டாங்க. விஜய் அவர்கள் பரப்புரை மேற்கொண்டுட்டு கிட்டத்தட்ட திருச்சி விமான நிலையம் கிட்ட அடையும் போதே அந்த இடத்துல ஏதோ ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்தது அப்படின்னு எல்லாருக்கும் செய்திகள் வர ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட 30 பேர் பிராட் டெட் அப்படின்னு அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் சொல்லிட்டாங்க. அடுத்தடுத்து உயிரிழப்புகள், அடுத்தடுத்து எல்லாருமே மருத்துவமனை நோக்கி படையெடுத்து போயிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் எந்த கட்சியெல்லாம் எதிர்த்து பேசிட்டு இருந்தாரோ, அதாவது அந்த மக்கள் வந்து விஜய் அவர்கள் எதிர்த்து பேசுற கட்சியெல்லாம் ஆரவாரம் செஞ்சு ரசிச்சாங்க இல்லையா, அதே திமுக, அதிமுக, நாம் தமிழர், பாஜகன்னு எல்லா கட்சிக்காரங்களும் அந்த இடத்துல கூட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் எதிர்த்த எல்லா கட்சியுமே அங்க இருந்தாலும் தவெகவினர் ஒருத்தர் கூட அந்த இடத்துல காணோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. கிட்டத்தட்ட யாரையுமே அந்த இடத்துல ரீச் பண்ண முடியல. விஜய் அவர்கள் வந்தாதான் கூட்டம் சேரும் அப்படிங்கறத ஓரளவுக்கு அக்செப்டபிள், அதாவது எல்லாருமே புரிஞ்சிக்க முடியுது. அவர் மீண்டும் அங்க வந்தா மீண்டும் ஏதாவது கலவரம் ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. அவர் வரலன்னா என்ன, அட்லீஸ்ட் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களையோ இல்ல நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா இல்ல அருண்ராஜ் இப்படி யாரையாவது ஒருத்தர் அனுப்பிச்சு அந்த இடத்துல என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் பாத்துக்கோங்க அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருக்கலாமே. ஆனா யாருமே அந்த இடத்துக்கு வரல. யாருமே ஒரு அறிக்கையோ ஒரு இரங்கல் செய்தியோ அடுத்த 3 நாளைக்கு யாருமே வெளியிடல. எல்லாருமே தொடர் மௌனத்தை தான் காத்துட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட கான்ஸ்பிரசி தியரிஸ் கடந்த 3 நாட்களாக போயிட்டு இருக்கு. அதாவது தனக்கு தோன்றதெல்லாம் யூடியூபர்களும் பத்திரிகையாளர்கள் என்ற போர்வைகளை பல பேரும் ஒவ்வொரு கருத்தை ஒவ்வொன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல எது உண்மை எது பொய் அப்படின்னு எதுவுமே மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாத்தையுமே மக்களும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு தமிழ்நாடு அரசு சார்பிலையும் ஒரு நபர் ஆணையம் போடப்பட்டிருக்கு. காவல்துறையினர் கேட்டுட்டு இருக்காங்க, தவெக சார்பிலையும் சிபிஐயும் கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது இவங்க எல்லாம் விசாரிச்சு முடிக்கிட்டோம், அவங்க அறிக்கை தரதை அதை வச்சு நம்ம நம்புவோம் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்றதை விட்டுட்டு டைரக்டா முதலமைச்சரை பார்த்து நீங்க தான் பழி வாங்கணும்னா என்ன வாங்குங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. அதாவது கூடுதலாக ஒரு கான்ஸ்பிரசி தியரை விஜயே அவர்கள் கிரியேட் பண்ற மாதிரியே இருக்கு. கிட்டத்தட்ட விஜய் அவர்களை வதந்திகள் எதுவும் நம்ப வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கிற இடத்துல அவரே வந்து புதுசா ஒரு வதந்தியை கிரியேட் பண்ண மாதிரி தான் இருக்கு அப்படின்னு தான் பல பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ குறித்து நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்க? விஜய் அவர்கள் செய்யறது கரெக்டா இல்லையா? இல்ல தமிழ்நாடு அரசு வேற என்னெல்லாம் செஞ்சிருக்கணும்? காவல்துறை உண்மையிலே இதுக்கு பின்னாடி இருக்கா அப்படின்னு நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான். இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க, அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி, அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம். அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது, அதுக்கான இடங்களாக பார்த்து பெர்மிஷன் கேட்குறது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம். ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துருச்சு. ஆனால் மனுஷன் தானே, அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும்? நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள், அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம். இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரியும், என்ன சொன்னாலும் இது ஈடே ஆகாதுன்னு எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். இந்த நேரத்தில் எங்களுடைய வலிகளை, எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும். எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை. பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேலே எஃப்ஐஆர், அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள், அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க. நண்பர்களே, தோழர்களே, நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும். Thank you.